SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. கும்பராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல கும்பராசிக்காரங்களுடைய மனோநிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, யாராவது ஒரு வேலை ஒன்று சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்பா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னா கூட சரிதான், அது ஒரு வேலையாக வந்து எடுத்துக்குவாங்க. ஏன்பா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இதே மாதிரி இந்த ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் போயிட்டு இந்த இதெல்லாம் வந்து ஒரு டெலிவரி பண்ணுங்க, நம்ம வேலை பார்க்குற இடத்துல கூட சரிதான், டெலிவரி பண்ணிட்டு நீங்கள் சீக்கிரம் வந்துருங்கன்னு சொன்ன சொன்னோன்னா அவங்க மனசில் என்ன வரும்னா, ஆ கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு சீக்கிரம் வந்துடணுமா, வருவோம் வருவோம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு சைலண்டாக போயிட்டுருப்பீங்க. ஏன்னா ராசி அதிபதி வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் ராசியிலேயே. அப்போ அந்த மனோநிலை தான் வெளிப்படும். ஆட்சி பலம் பெற்ற சனி பகவான், ஆட்சி பலம் பெற்ற சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணும்போது சாதாரண ஒரு நிலைமையில இருந்துட்டு இருப்பார் இந்த டயத்தில். அப்போ பெரிய லெவலில் ஒரு முன்னேற்றம், பெரிய லெவலில் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் இது எல்லாமே கிடைக்குமா அப்படின்னா அதுல சில பின்னடைவுகள் இருக்கும். ஆனா முயற்சிகள் எடுத்தால் நிச்சயமா கிடைக்கும். கும்பராசிக்காரங்க அதுலயே வந்து ரொம்ப தீவிரமா இருக்கணும், தீவிரமா இருக்கணும். மாணவர்கள் வந்து ஒரு படிப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். அதான் படிச்சுட்டோமே எல்லாமே மைண்ட்ல வந்துட்டு வரவே வராது. படிக்கிறப்ப ஞாபகம் மாதிரி இருக்கும். அங்க போய் கொஸ்டின் கேட்கும்போது என்ன நம்ம படிச்சோங்கிறத அப்படி முடிச்சுட்டு நிற்போம். என்னப்பா படிச்சுட்டு வந்தோன்னு சொன்னேன் வந்து முழிக்கிற ஒரு இன்டர்வியூவில் போய் அட்டன் பண்ணுவோம். இன்டர்வியூ தேவையான விஷயங்கள் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்போம். ஆனால் அங்கே போய் பார்த்தோன்னா என்ன வந்து அப்பப்ப என்னப்பா பண்ணுறது என்னப்பா பண்ணுறதுன்னு சொல்லி முடிச்சுட்டு உட்காந்துருப்போம். இது மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே வரும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், ரொம்ப கவனமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயம் பேச போகிறதா இருந்தாலும் சரிதான், கரெக்டாக தெளிவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. ஆனால் அந்த இடத்துல கேட்கிற கேள்விகள் இதெல்லாமே வந்து நம்மளை கொஞ்சம் ஓரளவு குழப்பி விட்டுரும். ஓகேங்களா? அது அது மாதிரி தான் நடக்கும். ஆனால் இந்த வக்ரகதியில் இருக்கிறதுனால நம்ம ஒரு முன்னாடியே ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து நீங்கள் தெளிவாக போங்க. செய்கிற வேலைகளில் கூட சரிதான். இது வரைக்கும் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக செஞ்சுட்டு இருந்த கும்பராசிக்காரங்க செய்கிற வேலைகளை வந்து இந்த டைத்தில் ரொம்ப மந்தகதியாக போயிட்டு இருக்கும். என்னடா அப்படின்னா ராசிதிபதி வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மனசும் அப்படிதான் இருக்கும், உடம்பும் அப்படிதான் இருக்கும். ஒரு ஆறு மணிக்கு எந்திரிப்போமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கும். இல்லை ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து அலாரம் வைப்போம், அஞ்சு மணிக்கு அலாரம் வைப்போம், ஏந்திரிப்போம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்புறம் ஏந்திரிப்போம் என்னப்பா அப்படின்னு சொல்லி பரண்டு படுத்துருவோம். பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகிடும். இது மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் மூலமா, வாழ்க்கை துணைவியின் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பாக்கியங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு பக்கபலமா நின்று எல்லா விஷயம் பண்ணுவாங்க. நம்ம இதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் வந்து ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். டக்குன்னு கூட்டு போவாங்க.
வாங்க நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போவாங்க. வாழ்க்கை துணைவி பக்கபலமாக நிற்பாங்க. உங்களுடைய தொழிலுக்கு நீங்கள் பார்க்குற வேலைக்கு பக்கபலமாக வந்து நிற்பாங்க. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எல்லாத்தையும் நான் எல்லா வேலையும் நான் முடிச்சுட்டேங்க, நீங்கள் நீங்கள் இந்த ஒர்க்கை வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து அமௌண்ட் வாங்கிட்டு வரதாங்க வேலை அப்படி சொல்லி வந்து நமக்கு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருவாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவி, உங்களுடைய வாழ்க்கை துணைவர், அதான் வாழ்க்கை துணைவர் யாராக இருந்தாலும் சரிதான், பக்கபலமாக வந்து நிற்பாங்க. நண்பர்கள் நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த டயத்தில் கும்பராசிக்காரங்க இந்த டயத்தில் திருமண ஏற்பாடுகள் பண்ணுங்க. ஆனால் இந்த டயத்தில் வந்து திருமணத்தை வந்து கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு, அதாவது சில மாதங்களுக்கு பிறகு வந்து கும்பராசிக்காரங்க திருமணம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராசி அதிபதி வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணுறதுனால நம்மளுடைய மனசும் சரிதான், நம்முடைய உடம்பும் சரிதான், எல்லாத்தையுமே வந்து ஒத்துழைக்காது. அதனால திருமணம் தொடர்பான விஷயங்கள் வந்து பேச்சுவார்த்தையோடு வந்து வச்சுக்கோங்க. அது வரைக்கும் வந்து ஓகே. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த சுபகாரியங்களில் வந்து நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் வந்து ஏற்பாடு பண்ணலாம், அதெல்லாம் ஓகே. அதில் கூட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஒருத்தர் போய் வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக வந்து ஒருத்தர் போய் பார்த்து பேசுறது, அதே மாதிரி பார்த்து பேசுறது போகலாம் நம்ம நினைப்போம், அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சைலண்டாக போயிட்டு இருப்போம். இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பாக்கியாதிபதியை வந்து ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், அது அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இவங்களுமே வந்து ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. இந்த வாரம் ஆரம்பத்துல வந்து ஒரு அதாவது ஒரு கோல்டு, ஒரு சின்ன சின்ன அந்த சளி சம்பந்தமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து ஒரு சின்ன ஒரு உணவு, அதை ஏதோ ஒன்று சாப்பிட்டோம், அது சாப்பிட்டதுனால பெரிய ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கே அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வுகளை வந்து இந்த டயத்தில் வந்து நடக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சூரியன், புதன், சந்திரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. தூர தேச பயணங்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள், அரசாங்கத்தின் மூலமாக வரவுகள், உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள், உங்களுடைய தாய்மாமன் மூலமாக நல்ல விஷயங்கள், நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக நடக்கும். அயன சயன போகஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சந்திரன் இவங்களுடைய பார்வை பதிகிறதுனால நல்ல நிம்மதியான தூக்கம், நல்ல சிறப்பான சாப்பாடு, சிறப்பான அந்த உணவுகள் எல்லாமே கிடைக்கும். நல்ல நிம்மதியான தூக்கம், இது எல்லாமே வந்து என்ன நடக்கும். அப்புறம் தூரதேச பயணங்கள் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இந்த ஒரு விசேஷங்கள் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வாரம் ஆரம்பத்தில் வந்து அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணுவீங்க. புதுசாக வந்து ஒரு வேலை தேடுறதுக்கு அந்த வேலைகளை நோக்கி வந்து போயிட்டு இருப்பீங்க. புதுசாக வந்து நம்ம ஒரு வீடு கட்டிகிட்டு இருப்போம், இல்லை அப்படின்னா பையனோட ஸ்கூலுக்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு கடன் சம்பந்தமான ஒரு விஷயம், ஒருத்தர்கிட்ட வந்து கடன் கேட்டிருந்தோம், அதை நோக்கி வந்து போயிட்டு இருப்பீங்க. எப்போ? அஞ்சாம் தேதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. கூட்டு தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எப்போ? ஒன்பதாம் தேதி வரைக்கும். ஓகேங்களா? ஏழு எட்டு ஒன்பது இந்த நாட்களில் வந்து புதிய வேலைகள் வந்து முயற்சிகள் பண்ணுங்க. புதுசாக நீங்கள் உங்கள் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் நல்லபடியாக சக்ஸஸ், பெரிய லெவலில் நல்லபடியாக இருக்கும், பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும், நீடித்த வெற்றிகளை கொடுக்கும் இந்த டயத்தில் நீங்கள் நீங்கள் ஏற்பாடு பண்ணுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கும்பராசிக்கு வந்து இந்த நாட்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக பேசுங்க. மாணவர்கள் வந்து படிக்கிறத ஒரு முறைக்கு இரண்டு முறை ரொம்ப கவனமாக எடுத்துக்கிட்டு படிங்க. அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணுறவங்க வர்ற வாடிக்கையாளர்கள்ட்ட ரொம்ப கவனமாக பேசுங்க. வர்ற வாடிக்கையாளர்கள் வந்து நீங்கள் நீங்கள் ஜாலியாக பேசுவீங்க, அது தெரியும் தான். அந்த ஜாலியாக பேசுகிறது வந்து அவங்களோட மனசை ஹர்ட் பண்ணிடும். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தன் ஒருத்தன் வெளில போய் வந்து ஒரு வார்த்தை சொன்னான்னா வந்து அதன் மூலமாக பத்து வாடிக்கையாளர்கள் வந்து நம்ம கைவிட்டு போயிடுவாங்க. அதனால் கவனமாக இருந்தவங்க. சின்ன சின்ன வியாபாரம் பண்ணவங்களா இருந்தாலும் சரிதான். அதாவது நம்மக்கிட்ட தான் வந்து சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட தான் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பேசுவாங்க. இதே வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு கடைக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், அங்கே இருக்க ஸ்டிக்கரை பார்ப்பாங்க, இதான் ரேட்டுன்னு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நம்மக்கிட்ட தான் வந்து வியாபாரம்லாம் பேசுவாங்க. அவங்கக்கிட்ட நமக்கு வாடிக்கையாளர்கள் முக்கியம்தான். இந்த தேதிகளில் எப்போ பத்து பதினொன்று இந்த நாட்களில் சந்திராசம் வர்றதுனால இந்த நாட்கள் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்தவங்க, அது ரொம்ப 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 சிறப்பு. இந்த வாரத்தில் வந்து கும்பராசிக்காரங்க காளி காளிகாம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக சிறப்பு. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணை மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணைவரின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும், காரியங்களில் வெற்றி, பிஸ்னஸ்ல வந்து லாபங்கள், இது எல்லாமே வந்து இந்த வழிபாடின் மூலமாக வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.